அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்த வாஷிங்டன் புறப்படவுள்ள இலங்கை தூதுக்குழு. பாராளுமன்றத்தை சுற்றிய ட்ரோன். ஹரி ஆனந்தசங்கரி மீது நம்பிக்கையுண்டு கனடா பிரதமர் மார்க் கார்னி. முப்பத்தைந்து குழந்தைகள் காசாவிலிருந்து ஜோர்தானுக்கு பயணம். சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஆண்ட்ரே ரசல் ஓய்வு. இலங்கையில் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்டது இனப்படுகொலையே. அந்த இனப்படுகொலைக்கு இலங்கை அரசு காரணம் என்ற நிலையில் சர்வதேச நீதி வேண்டும் என வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. புதிதாக தெரிவு செய்யப்பட்ட வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் இரண்டாவது அமர்வு தவிசாளர் தியாகராஜா நிரோஸ் தலைமையில் கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. தவிசாளர் தியாகராஜா நிரோசினால் இந்த தீர்மானம் முன்வைக்கப்பட்டு அனைத்து உறுப்பினர்களின் வரவேற்பினை பெற்று தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. இலங்கையில் மாறி மாறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்களால் வரலாற்று ரீதியில் நாம் இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளோம். எம்மீதான இனப்படுகொலை அரசு கொள்கையாக இடம்பெற்றுள்ளது. தமிழ் பெண்கள் அரசு படைகளால் பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கப்பட்டு கொன்று புதைக்கப்பட்டனர். இதற்கு செம்மணி தக்க சான்று. இன்று மீட்கப்படும் புதைகுழிகள் மீது சர்வதேச விசாரணை அமையுமாயின் பல உண்மைகளை அவை வெளிப்படுத்தும் என வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா நிரோஸ் தெரிவித்துள்ளார். இலங்கை மீதான அமெரிக்காவின் வரி விதிப்பை மேலும் குறைப்பதற்கு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக இலங்கை தூதுக்குழு நாளை பதினெட்டாம் திகதி மீண்டும் வாஷிங்டன் புறப்படவுள்ளது என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஆகஸ்ட் முதலாம் திகதிக்குள் இருதரப்பு ஒப்பந்தம் ஏற்படுத்தப்படும் எனவும் இருதரப்பு ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதற்குரிய பேச்சு சாதகமாக முடியும் என்ற நம்பிக்கை எமக்குள்ளது எனவும் வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு ட்ரம்ப் நிர்வாகம் நாற்பத்தி நான்கு சதவீத வரியை விதித்தது. ராஜதந்திர பேச்சுக்களின் மூலமாக அது முப்பது சதவீதமாக தற்போது குறைக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற வளாகத்திற்குள் பல மணி நேரம் ட்ரோன் செயல்பாடு நடத்தப்பட்டதாக பாராளுமன்ற வட்டாரங்கள் தெரிவித்தன. ஒரு ஆவணப்படம் தயாரிப்பதற்காக பாராளுமன்ற வளாகம் வீடியோவில் பதிவு செய்யப்பட்டதாக பாராளுமன்ற அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். ஐக்கிய நாடுகள் மேம்பாட்டு திட்டத்தின் அதிகாரிகளும் இலங்கையில் உள்ள பிரதிநிதிகளும் இந்த பணியில் ஈடுபட்டனர். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல, அவரது மனைவி, மூன்று மகள்கள், மருமகன் ஆகியோருக்கு எதிராக நிதி மோசடி குற்றச்சாட்டின் கீழ் இன்று வியாழக்கிழமை கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகைகள் கையளிக்கப்பட்டன. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகைகள் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயரத்ன முன்னிலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பிரதிவாதிகளை ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளிலும் விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேலும் அனைவருக்கும் வெளிநாட்டு பயண தடை விதிக்கப்பட்டதோடு அவர்களின் கடவுச்சீட்டுகளை பறிமுதல் செய்யவும் கைவிரல் அடையாளங்களை பெறவும் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயரத்ன உத்தரவிட்டுள்ளார். தொன்னூற்றி ஏழு மில்லியனுக்கும் அதிகமான சொத்துக்களை சட்டவிரோதமாக சம்பாதித்ததற்காக பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குறித்த பிரதிவாதிகளுக்கு எதிராக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு குற்றச்சாட்டுகளை பதிவு செய்துள்ளது.
பொது பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி மீது தமக்கு பூரண நம்பிக்கை உண்டு என கனடா பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். அமைச்சர் ஆனந்த சங்கரி தனது அமைச்சரவையில் சேருவதற்கு முன்னர் தமிழீழ விடுதலை புலிகள் உறுப்பினராக கனடா உள்நாட்டு பாதுகாப்பு அமைப்பான சி பி எஸ் ஏ அடையாளம் காணப்பட்ட ஒருவருக்காக நிரந்தர குடியிருப்பு கோரிக்கைக்கு ஆதரவாக கடிதம் எழுதியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள நிலையில் அவர் இந்த நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அமைச்சராக நியமிக்கப்பட்டதற்கு பிறகு இத்தகைய கடிதங்களை எழுதுவதை நிறுத்தியுள்ளேன். பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் வாக்காளர்களுக்காக ஆதரவு கடிதங்கள் எழுதுவது வழக்கமான செயலாகும் என ஹரி ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கதொன்றாகும். ஈராக் சூப்பர் மார்க்கெட்டில் ஏற்பட்ட பெரும் தீ விபத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். ஈராக்கின் அல்குட் நகரில் உள்ள ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் இன்று வியாழக்கிழமை தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக வாசித் மாகாண ஆளுநர் முகமது அல் மியாகி தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஒரு கட்டடத்தின் பெரும்பகுதி தீப்பிடித்து எரிவதையும் புகை மூட்டங்கள் வெளியேறுவதையும் காட்டும் வீடியோ காட்சிகள் இணையதளங்களில் வெளியாகியுள்ளன. இதன் ஆரம்ப விசாரணை முடிவுகள் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள் அறிவிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜோர்தானிய மருத்துவ வழித்தட முன்முயற்சியின் கீழ் காசா பகுதியிலிருந்து நோய்வாய்ப்பட்ட குழந்தைகளின் ஏழாவது குழுவை ஜோர்தான் ஆயுதப்படைகள் புதன்கிழமை வெளியேற்றியதாக ராணுவ அறிக்கையொன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் முப்பத்தைந்து குழந்தைகளும் எழுபத்தி இரண்டு குடும்ப உறுப்பினர்களும் அடங்குவர். அவர்கள் கிங் ஹுசைன் பாலம் வழியாக உள்ளூர் வைத்தியசாலைகளில் சிகிச்சைக்காக ஜோர்தானுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். ஜோர்தானிய சுகாதார அமைச்சு உலக சுகாதார அமைப்பின் ஒருங்கிணைப்புடன் இந்த வெளியேற்றம் மேற்கொள்ளப்பட்டது. மார்ச் மாதத்தில் இந்த முயற்சி ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து வெளியேற்றப்பட்ட மிகப்பெரிய குழு இதுவாகும் என அந்த அறிக்கை தெரிவிக்கிறது. இன்று வரை மொத்தம் நூற்று பன்னிரண்டு குழந்தைகளும் இருநூற்று நாற்பத்தோரு குடும்ப உறுப்பினர்களும் மருத்துவ பராமரிப்பிற்காக ஜோர்தானுக்கு அனுப்பப்பட்டனர். காசாவிலிருந்து இரண்டாயிரம் பலஸ்தீன குழந்தைகளை சிகிச்சைக்காக ஏற்றுக்கொள்ள நாடு தயாராக இருப்பதாக ஜோர்தானின் மன்னர் இரண்டாம் அப்துல்லா அறிவித்தார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி கிரிக்கெட் தொடருக்கான மேற்கிந்திய தீவுகள் அணியில் இடம் பிடித்துள்ள முப்பத்தேழு வயதான அதிரடி துடுப்பாட்ட வீரர் ஆண்ட்ரே ரசல் ஜமைக்காவில் நடைபெறவுள்ள இரண்டு போட்டிகளில் விளையாடிய பின்னர் சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். ஆண்ட்ரே ரசல் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து மேற்கிந்திய தீவுகள் அணிக்காக டி டுவெண்டி கிரிக்கெட்டில் மட்டுமே விளையாடி வருகிறார். இதுவரை எண்பத்தி நான்கு போட்டிகளில் விளையாடி ஆயிரத்து எழுபத்தெட்டு ஓட்டங்களை அடித்துள்ளார். அறுபத்தொரு விக்கெட்டுகள் வீழ்த்தியுள்ளார். அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் டி டுவெண்டி உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடர் இந்தியாவிலும் இலங்கையிலும் நடைபெறவுள்ளது. ரசலின் ஓய்வு மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆண்ட்ரே ரசல் மேற்கிந்திய தீவுகள் அணிக்காக ஒரே ஒரு டெஸ்ட் போட்டியில் மட்டும் விளையாடியுள்ளார். ஐம்பத்தாறு ஒருநாள் போட்டிகளில் விளையாடி ஆயிரத்து முப்பத்தி நான்கு ஓட்டங்களை அடித்துள்ளார். எழுபது விக்கெட்டுகள் வீழ்த்தியுள்ளார். அடுத்த தலைமுறை கரீபியன் கிரிக்கெட்டர்களுக்கு ரோல் மாடலாக இருக்கும் வகையில் எனது சர்வதேச கிரிக்கெட் வாழ்க்கையை உயரிய நிலையில் முடிக்க விரும்புகிறேன் என ரசல் தெரிவித்துள்ளார்.